விண்வெளியில் செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் மிஷன் சக்தி என்கிற சோதனையை India 3 நிமிடங்களில் வெற்றிகரமாக செய்து முடித்து உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. ஒடிசா மாநிலம் அப்துல் கலாம் தீவிலிருந்து தரையிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செயற்கைக்கோளை ஏவுகணை மூலம் துல்லியமாக தாக்கி அழித்தது India. இந்தியாவின் மிக குறுகிய சுற்றுவட்ட பாதையில் பயனற்ற நிலையில் சுற்றி கொண்டிருந்த செயற்கைக்கோளை இந்திய விஞ்ஞானிகள் பாலிஸ்டிக் ரக பாதுகாப்பு ஏவுகணையை பயன்படுத்தி அழித்தனர். இந்த ஏவுகணையால் தாக்கப்பட்ட செயற்கைக்கோள் விண்வெளியிலேயே ஒரு நொடியில் சாம்பலாகி காற்றில் கரைந்துவிடும் என்பதால் வேறு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதன் மூலம் விண்வெளியில் சேரும் குப்பைகள் விரைவில் மறைந்துவிடும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கு இடையில் செயற்கைக்கோள்களுக்கு எதிரான போர் நிகழ்ந்தால் எதிரிகளின் செயற்கைக்கோளை தாக்குவது மட்டுமல்லாமல் எதிரிகள் தாக்கிய செயற்கைக்கோள்கள் நம் மீது விழாமல் தற்காத்துக் கொள்ளவும் இந்த பாலிஸ்டிக் ரக பாதுகாப்பு ஏவுகணை நமக்கு உதவும் என்று விஞ்ஞானிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ள India அனைத்து சட்ட விதிகளுக்கும் உட்பட்டே இந்த சோதனையை மேற்கொண்டது. இதனால் எந்த ஒரு நாட்டுக்கும் பாதிப்பில்லை என்றும் பொருளாதார தடை ஏதும் விதிக்க வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்திற்கு மங்கள்யான் செயற்கைக்கோளை அனுப்பும் திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிய India தற்போது சந்திராயன் 2 மற்றும் ககன்யான் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பி வைக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகிறது. மங்கள்யான், ககன்யான் போன்ற திட்டங்கள் விண்வெளித்துறையில் இந்தியாவின் வளர்ச்சியை உலகிற்கு எடுத்துக்காட்டி வரும் நிலையில் மிஷன் சக்தி திட்டம் புதிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. தேசிய பாதுகாப்பை பலப்படுத்துவதில் உறுதி பூண்டுள்ள India நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மிரட்டல்களுக்கு பதில் அளித்து வருகிறது. மேலும் விண்வெளியில் இந்தியாவின் வல்லமையை நிலைநிறுத்த மிஷன் சக்தி திட்டம் உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. செய்திப்பிரிவு, News 7 Tamil.